திருச்சிற்றம்பலம். இந்திரேஸ்வராய நமக. ஆன்றோர்களே, சான்றோர்களே, தேச பக்தர்களே, பகல்காம் தாக்குதல் காஷ்மீர் மாநிலத்தில், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் மிகச்சிறந்த சுற்றுலா தலமான பகல்காம் தாக்குதலை தீவிரவாதிகள் செய்திருக்கிறார்கள். இருபத்தி எட்டு இந்திய குடிமக்கள் இறந்திருக்கிறார்கள். இதை பற்றி பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எச்சரிக்கை விடுக்கின்ற பொழுது இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை வலுவாக சொல்லியிருக்கிறார். இந்த தீவிரவாத தாக்குதல் என்பது நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாகவே நாங்கள் கருதுகிறோம் என்று சொன்னார். என்றால் இந்தியாவில் வாழ்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களும் பாரத தாயின் பிள்ளைகள் என்பது உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி பாகிஸ்தானுக்கு சிந்து நதியிலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட தரமாட்டோம் என்று சொல்லுகிறார். அதை நடைமுறையும் படுத்தினார். இதனுடைய விளைவு எழுபது சதவிகித சிந்து நதி நீர் பாகிஸ்தானில் இனிமேல் பாயாது. முப்பது சதவிகித மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற ஆற்றல் மிக்க சிந்து நதி இனி பாகிஸ்தானுக்கு கிடையாது. பாகிஸ்தானியர்கள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும். இன்று இருபத்தி எட்டாம் தேதி என்று கடைசி நாள். ஆகவே அனைவரும் வெளியேறிவிடுங்கள் இந்தியாவை விட்டு என்று சொல்லியிருக்கிறார். சிந்து நதிதான் அங்கு எழுபது சதவிகித நீராதாரம். சிந்து நதிதான் அங்கு உணவு களஞ்சியமாக இருக்கக்கூடிய நிலப்பரப்புக்கு நீர் ஆதாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை துணிச்சலாக செய்கிறார் என்றால் பாகிஸ்தான் என்ற நாடு அண்டை நாடாக இருந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது என்று தொடர்ந்து நம்மோடு யுத்தம் செய்து யுத்தம் செய்து தோல்வியை தழுவி உலக நாடுகள் மத்தியில் கேவலப்பட்டு போய் தன்னால் ஆளப்படுகிற மக்களுக்கு மூன்று வேளை உணவு கொடுக்க துப்பில்லாத ஒரு பாகிஸ்தான், தன்னால் ஆளப்படுகிற மக்களை செல்வ வளத்தோடு, வாங்கும் திறனுள்ள வளத்தோடு, தனிமனித வருமானத்தோடு உலக சந்தையில் மதிப்புமிக்க நாடாக மாற்றுவதற்கு அருகதை இல்லாத ஒரு பாகிஸ்தான், உலகத்தின் ரவுடிசம் நடத்துகின்ற இந்த பாகிஸ்தான் நம்மை தொடர்ந்து இவ்வாறு போருக்கு இழுத்து இழுத்து தோல்வியை தழுவிய பின்னர் அவன் முடிவு செய்கிறான், தொடர்ந்து தீவிரவாதிகளை ஊக்கி வைத்துக் கொள்வது, தன்னுடைய நிலப்பரப்பிலே அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பது, நிலப்பரப்பிலே தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுப்பது. இது அந்த நாட்டினுடைய மந்திரி சொல்லுகிறார், நாங்கள் தீவிரவாதிக்கு ஆதரவு கொடுத்தோம் என்று. இது ஒப்புதல் வாக்கு மூலம். இந்த நேரத்தில் இந்தியா ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்று கருதி தேசிய கட்சிகள் எல்லாம் மத்திய சர்க்கார், மத்திய அரசு எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே தமிழகத்திலே ஒரு சில இந்த ஹரிஜன் கட்சிகள் என்று சொல்லப்படுகிற கட்சிகள், இவர்களெல்லாம் தேர்தல் கால பிச்சைக்காரர்கள், அமைதியாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் மாநில அரசுகள் இந்தியா முழுவதும் அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே திருமாவளவன் போன்ற இந்த தேர்தல் நேர பிச்சைக்காரர்கள் எல்லாம் மிக கேவலமாக அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும், பிரதமர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று குரல் எழுப்புவது அறிவொளித்தனத்தை காட்டுகிறது. கேட்டால் நான் ஆதங்கத்தில் சொல்லிவிட்டேன் என்று சொல்வது, இதெல்லாம்.